நாங்கள் பள்ளியிலே படிக்கிற போதே எங்களுக்கு குற்றால குறவஞ்சியிலிருந்து ஒரு பாடல் வரும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்கிற அந்த பாடல்தான் நாங்கள் படித்து குற்றாலத்தை காட்சிப்படுத்தினோம். சுனில் கிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சில நேரங்களில் வாசிக்கிற போது அது புனைவுகளாக இருந்தாலும் சரி, கவிதைகளாக இருந்தாலும் சரி, நம் மனம் ஒன்றை காட்சிப்படுத்தும். அசந்து போனேன், இவ்வளவு புத்தகங்களா, நாம் வாசிக்க வேண்டியது எவ்வளவு இருக்கிறது என்று திகைத்து போனேன். ஒவ்வொரு புத்தகத்தையும் தேடி தேடி பார்க்கிற போது காலையில் சென்ற நான் மதியம் உணவு கூட உண்ணாமல் இரவு அதை மூடுகிற போது திரும்பி வந்தேன். அந்த ஒரே ஒரு அனுபவம் தான் என் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த அனுபவம் இங்கு இருக்கிறவர்களுக்கும் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மாவட்டந்தோறும் புத்தகங்கள். இப்படி புத்தக கண்காட்சிகளை ஏற்படுத்துவதால் ஒரு பண்பாட்டு பரிமாற்றம் நடக்கிறது. நீர் ஒன்றை சொல்லுகிறது, நம் தனித்தன்மையை இழக்கிற போதுதான் ஒரு பெரியவற்றோடு நம்மை இணைத்து கொள்ள முடியும். நம்முடைய தன்முனைப்பை வைத்திருக்கிற வரை நாம் பெரிய கடலிலே ஒருபோதும் சங்கமிக்க முடியாது என்பதை நீர் உணர்த்துகிறது. இப்படி அருவிகளிலே பல பெருமைகள் இருக்கிறது. உலகத்தில் பலரும் வியந்து பார்க்கிற ஒரு அருவியாக இருக்கிறது நயாகரா அருவி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோடோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அருவி என்பது ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிற போது பற் பாறைகளையும் கற்களையும் கரைத்து கொண்டு மண்ணை அரித்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது ஓடுகிற போது கடுமையான பாறைகளை எல்லாம் எதிர்கொள்ளும் போது அவற்றை சுற்றி வளைத்து ஓடுகிறது. மலை முகடிலே செல்கிற போதோ குன்றிலே செல்கிற போதோ அது வீழ நேர்கிறது. அதுதான் அருவி தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறது. அருவிகளிலேயே இரண்டு அருவிகள் இருக்கிறது. படிப்படியாக விழுந்து போகிற ஒரு அருவி, நேரடியாக குதிக்கிற ஒரு அருவி. அப்படி படிப்படியாக விழுகிற அருவிக்கு கொட்டும் அருவி என்று பெயர். ஆனால் அது நேரடியாக விழுவதற்கு லெட்ஜ் அருவி என்று பெயர். குற்றாலம் ஒரு கொட்டும் அருவியாகத்தான் இருக்கிறது. நீருக்கு என்று ஒரு பெருமை உண்டு, அருவிக்கு என்று ஒரு பெருமை உண்டு. அருவிதான் விழுகிற போதும் ஆற்றலை தோன்றுவிக்கிறது.
அருவியிலேயே ஒரு ஆறு தூய்மையாக இருந்தால்தான் அடிவாரத்திற்கு செல்கிற போது அது களங்கள் இல்லாமல் இருக்கும், களங்கம் இல்லாமல் இருக்கும். அருவி சொல்கிறது, தூய்மை என்பது தொடக்கத்திலேயே இருக்க வேண்டும். உயரத்திலிருந்து தூய்மை இருந்தால்தான் அடிப்பகுதியிலே இருப்பவர்களும் தூய்மையாக இருப்பார்கள். நேர்மை என்பதும் உயரத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்று. நீருக்கு ஒரு குணம் இருக்கிறது. நீர்தான் எந்த பாத்திரத்தில் வைத்தாலும் அந்த பாத்திரத்தின் வடிவத்தை எடுத்துக்கொள்கிறது. நீர்தான் ஆவியாகவும் இருக்கிறது, கட்டியாகவும் மாறுகிறது, திரவமாகவும் ஆகிறது. திரவமாக இருக்கிற போதுதான் அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. அருவி இன்னொன்றையும் சொல்கிறது, நீர் இன்னொன்றையும் சொல்கிறது. நீர் எந்த பொருளையும் சுத்தமாக்குவதற்காக தன்னை அழுக்காக்கிக் கொள்கின்ற தியாகியாக இருக்கிறது. நீரை பொறுத்தவரை அது மேலே இருந்து கீழே விடுகிறது, நெருப்பு கீழே இருந்து மேலே இடுகிறது. எனவே மேலே இருந்து கீழே விடுகிற போதும் ஒரு மனிதன் ஆற்றலை தோற்றுவிக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான கருத்தை சொல்கிறது நீர். நீர் ஒரு பொது உடைமைவாதி, அதுதான் பள்ளங்களை எல்லாம் நிரப்புகிறது, மேடுகளை ஏமாற்றிவிட்டு. நீர் சமத்தன்மையை உண்டாக்குகிறது. ஓடுகிற போது பள்ளமாக இருந்தாலும் மேடாக இருந்தாலும் அது சமமாக ஓடி சமத்தன்மையை உண்டாக்குகின்ற சாத்தியக்கூறுகளை எல்லாம் அது படைக்கிறது. நீரை பொறுத்தவரை அது பாறைகளை எதிர்கொள்கிற போது அவற்றை தகர்க்க முடியாவிட்டால் சுற்றி வளைத்து கொண்டு ஓடுவதில் தயாராக இருக்கிறது. நீர்தான் பள்ளங்களை நிரப்புவது மட்டுமல்ல, பல நேரங்களில் வறண்ட உள்ளங்களையும் நிரப்புகிறது. நீர் தான் சென்று கடலிலே கடக்கிற போது திரும்பி பார்க்கிறது. தன்னால் உண்டான வயல்களையும் தன்னால் நிரம்பிய வாவிகளையும் தன்னால் நிரம்பிய கிணறுகளையும் பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடு கடலில் சங்கமமாகிறது. நீர் ஒன்றை சொல்லுகிறது, நம் தனித்தன்மையை இழக்கிற போதுதான் ஒரு பெரியவற்றோடு நம்மை இணைத்து கொள்ள முடியும். நம்முடைய தன்முனைப்பை வைத்திருக்கிற வரை நாம் பெரிய கடலிலே ஒருபோதும் சங்கமிக்க முடியாது என்பதை நீர் உணர்த்துகிறது. இப்படி அருவிகளிலே பல பெருமைகள் இருக்கிறது. உலகத்தில் பலரும் வியந்து பார்க்கிற ஒரு அருவியாக இருக்கிறது நயாகரா அருவி. நயாகராவின் அருகில் பார்ப்பதற்காக நீங்கள் அங்கே சென்று அருகிலே ஏதேனும் ஓர் விடுதியிலே தங்க நேரிட்டால் உங்கள் கதவை தட்டி அந்த விடுதிக்காரர்கள் சொல்வார்கள், நீங்கள் உங்களுடைய குளியறையிலே இருக்கிற குழாய் ஒழுகுகிறது என்று நினைத்து அடிக்கடி எழுந்து பார்க்காதீர்கள். அது குளியலறையில் குழாய் ஒழுகுகிற சத்தம் அல்ல. இந்த நயாகராவினுடைய ஓசை இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கேட்கும். பல பேர் அதை தவறாக புரிந்து கொண்டு இரவு முழுவதும் எது ஒழுகுகிறது என்று பார்ப்பதில் தூக்கத்தை இழந்து விடுவார்கள் என்று. நாம் நினைப்பதைப் போல உலகத்திலே உயரமான அருவி என்பது நயாகரா அல்ல.
ஏஞ்சல்ஸ் அருவிதான். அது தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது மீட்டர் உயரத்திலிருந்து விழுகிறது. நயாகரா ஐம்பத்தோரு மீட்டர் உயரத்திலிருந்து தான் விழுகிறது. எந்த ஊரிலே அதிக அருவிகள் இருக்கின்றதோ அதை அருவிகளின் நகரம் என்று அழைக்கிறார்கள். இந்தியாவிலே ராஞ்சி என்பதில்தான் அதிக அருவிகள் இருக்கின்றன. தமிழ்நாடு அதிக அருவிகளை கொண்ட ஒரு மாநிலமாக திகழ்கிறது. இங்குதான் குற்றாலம் இருக்கிறது, ஒகேனக்கல் இருக்கிறது, சுருளி இருக்கிறது, சின்ன சுருளி இருக்கிறது, குரங்கு அருவி இருக்கிறது, திருமூர்த்திமலை அருவி இருக்கிறது, ஆகாச கங்கை இருக்கிறது என்று இந்த அருவிகளுக்கு செல்வதற்காகவே தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் ஒரு சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு செய்தார். அதன் மேலாண்மை இயக்குநராக இருந்த முனைவர் மோகன்தாஸ் அவர்கள். காரணம், அவர் இந்த பகுதியை சார்ந்தவர் என்பதனால் அவ்வளவு அக்கறையோடு செய்தார். குற்றாலமும் ஒரு அருவிகளின் நகரம்தான். இதிலும் ஒன்பது அருவிகள் இருக்கின்றன. குற்றாலத்தை பொறுத்தவரை நான் சுற்றுலாத்துறையிலே பணியாற்றுகிற போது ஒரு செய்தியை கவனித்தேன். எல்லா கோடை விடுமுறைகளுக்கும் மக்கள் பெரும்பாலும் செல்வது அதிகம் அறியப்பட்ட சுற்றுலா தலங்களுக்குத்தான். அதிலே அதிகம் அறியப்படாமல் இன்னும் அழகாக இருக்கிற பல சுற்றுலா தலங்கள் இருக்கின்றன. சில இடங்களுக்கு நெருக்கி அடித்து கொண்டு சென்று இயற்கையையே சேதாரப்படுத்துகிற அளவிற்கு மாசு ஏற்படுத்துகிற மனப்பான்மையோடு வாழ்கிறவர்களுக்கு அதிகம் அறியப்படாத சுற்றுலா தலங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக ஒரு சிறப்பு திட்டத்தை நாங்கள் வடிவமைத்தோம். அவற்றிற்கு நிதி வசதிகளை அளித்தோம். இந்திய அளவிலே ஏற்காட்டை தெரியாது, இந்திய அளவிலே கொல்லிமலையை தெரியாது, ஏலகிரியை தெரியாது, குற்றாலத்தை கூட தெரியாது. அதனால் இதை இந்திய சுற்றுலா வரைபடத்திலே இடம்பெறச் செய்வதற்காக நிதியை ஒதுக்கி நாங்கள் பல வசதிகளை செய்து கொண்டுத்தோம். அப்போது இந்த பகுதிக்கு முதன் முறையாக நான் வந்தேன். இப்போது இரண்டாவது முறையாக வருகிறேன். முதன் முறையாக உங்களோடு நான் பேசுகிறேன். ஒரு ஊருக்குள் நுழைந்தாலே வேறு பிரதேசத்திற்குள் நுழைந்ததைப் போல ஒரு சிலிர்ப்பு ஏற்படுமா என்றால் அது குற்றாலத்திலே ஏற்படும். ஏனென்றால் இங்கே மலையிலே விழுந்து கீழே விழுகிற அருவிதான் பல தூரத்திற்கு சாரலை தெளித்து மக்களுக்கு பன்னீரை தெளிப்பதை போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. இங்குதான் இயற்கை பன்னீரை தெளிக்கிறது, மனிதன் பன்னீரை தெளிக்கவில்லை. இந்த அழகான இடத்தில் நான் பேசுவதற்கு முன்னால் குற்றாலம் எங்களுக்கு எப்படி அறிமுகமானது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். நாங்கள் பள்ளியிலே படிக்கிற போதே எங்களுக்கு குற்றால குறவஞ்சியிலிருந்து ஒரு பாடல் வரும். வானரங்கள் கனி கொடுத்து மந்திகொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்கிற அந்த பாடல்தான் நாங்கள் படித்து குற்றாலத்தை காட்சிப்படுத்தினோம். சுனில் கிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சில நேரங்களில் வாசிக்கிற போது அது புனைவுகளாக இருந்தாலும் சரி, கவிதைகளாக இருந்தாலும் சரி, நம் மனம் ஒன்றை காட்சிப்படுத்தும். ஆனால் பல நேரங்களில் மனத்தின் காட்சி உண்மை காட்சியை விட பிரம்மாண்டமாக இருந்து விடுவது உண்டு. ஏனென்றால் நம் நம் முகத்தில் இருப்பது இரண்டு விழிகள், மனத்தில் இருப்பது இரண்டாயிரம் விழிகள் என்பதை உணர வேண்டும். அதனால் குற்றாலத்தை பற்றி நாங்கள் காட்சிப்படுத்துகிற போது குரங்குகள் அங்கும் இங்கும் ஓடுவதைப் போல, அருவிகள் விழுவதைப் போல, பழங்கள் எல்லாம் பழுத்து தொங்குவதைப் போல நாங்கள் கற்பனை செய்தோம். ஆனால் ஒன்றை நான் ஒப்புக்கொள்ள வேண்டும். குற்றாலத்திற்கு வந்தபோது என் கண்கள் படுத்திய காட்சியை விட இங்கே நான் கண்ட காட்சி அதை விஞ்சிவிட்டது என்பதுதான். அப்படி சில இடங்களில்தான் நாம் எதிர்கொள்கின்ற மனிதர்கள் கூட நாம் நினைத்திருந்ததை விட பிரம்மாண்டமாக, நினைத்திருந்ததை விட பெருந்தன்மையாக இருப்பது உண்டு. அப்படிப்பட்ட ஓர் அனுபவத்தை இந்த இடத்திலே பெற்றேன். இப்போது செய்திக்கு வருவோம். புத்தகத் திருவிழா எதற்காக நடத்தப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வாசிப்பதை ஊக்குவிப்பதற்காக, எழுத்தறிவை நேசிப்பதற்காக. இதை கூறுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. சுவையான இட்லி கிடைக்கிறது என்று சொன்னால் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அல்ல, இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்று கூட சாப்பிடுவதற்கு மக்கள் நன்ற ம மனமகிழ்ச்சியோடு ஒத்துக்கொள்கிறார்கள். இட்லி பூ மாதிரி இருக்கும் என்று சொன்னால் அந்த கடையை தேடி அலைகிறார்கள். ஆனால் புத்தகம் என்பது எப்போது வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளலாம் என்று ஒத்தி போடுகிற ஒன்றாக இருக்கிறது. கண்களிலே பார்த்தால்தான் அந்த புத்தகத்தை வாங்குகிற மனப்பான்மை இருக்கிறது. விரித்து பார்த்தால்தான் சில புத்தகங்கள் அழகாக இருக்கின்றன என்று கைகளிலே எடுத்து நெஞ்சிலே ஒத்திக்கொள்ள தோன்றுகிறது. எதனால் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் கைக்கருகிலேயே புத்தகம் கிடைக்கிற வாய்ப்பைத்தான் இந்த மாவட்டந்தோறும் நடக்கிற புத்தக திருவிழாக்கள் ஏற்படுத்தியிருக்கின்றன. நான் முதன் முதலில் ஒரு புத்தக கண்காட்சிக்கு சென்றது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு. நான் இளம் வேளாண்மையை முடித்துவிட்டு சென்னையிலே காயிதே மில்லத் கல்லூரியிலே நடக்கிற அந்த புத்தக திருவிழாவிற்கு சென்றேன். அப்போது அங்கே விரித்து வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களை எல்லாம் பார்த்தபோது அசந்து போனேன். இவ்வளவு புத்தகங்களா, நாம் வாசிக்க வேண்டியது எவ்வளவு இருக்கிறது என்று திகைத்து போனேன். ஒவ்வொரு புத்தகத்தையும் தேடி தேடி பார்க்கிற போது காலையில் சென்ற நான் மதியம் உணவு கூட உண்ணாமல் இரவு அதை மூடுகிற போது திரும்பி வந்தேன். அந்த ஒரே ஒரு அனுபவம்தான் என் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த அனுபவம் இங்கு இருக்கிறவர்களுக்கும் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மாவட்டந்தோறும் புத்தகங்கள். இப்படி புத்தக கண்காட்சிகளை ஏற்படுத்துவதால் ஒரு பண்பாட்டு பரிமாற்றம் நடக்கிறது. இங்கே சில சொற்பொழிவாளர்களை கொண்டு வந்து பேச வைக்கிற போது, அவர்கள் உங்கள் சிந்தனைகளை எல்லாம் கிளறுகிற போது உங்களுக்கும் வாசிக்க வேண்டும், சொற்பொழிவாற்ற வேண்டும், தகவல் பரிமாற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற உந்துதல் ஏற்படும் என்பதற்காகத்தான் புத்தக கண்காட்சிகள். இங்கு படைப்பாளிகளுக்கு ஓர் ஊக்கம் அளிக்கப்படுகிறது. படைப்பாளிகளுக்கு ஊக்கம் ஏன் தேவை என்றால், அவர்கள் புத்தகத்தை எழுதுவதோடு நின்றுவிடக்கூடாது. எப்படிப்பட்ட வாசகர்கள் வருகிறார்கள், அவர்கள் புத்தகங்களை தாங்கள் எழுதிய புத்தகங்களை வாசிக்கிற போதும், படைப்பாளிகளை சந்தித்து இந்த புத்தகம் நன்றாக இருந்தது என்று சொல்லுகிற போதும், அதைவிட ஒரு படைப்பாளிக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய நிகழ்வு வேறு எதுவும் இருக்க முடியாது. அந்த படைப்பாளிகள் இந்த புத்தக அரங்கிற்கு வந்து தன்னுடைய புத்தகங்களை மக்கள் எடுத்துச் செல்வதை பார்க்கிற போதுதான் அடுத்த புத்தகத்தை இன்னும் வீரியமாக எழுத வேண்டும் என்கின்ற உணர்வை பெறுவார்கள். அடுத்ததாக பதிப்பாளர்களுக்கு அது மகிழ்ச்சியை தருகிறது. கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட காலத்தில் புத்தகங்களை வாங்குபவர்கள் இல்லாமல் இரண்டு ஆண்டுகள் அடைத்து வைத்திருந்த படைப்பாளர்களுடைய ஏக்க பெருமூச்சையும் பதிப்பாளர்களுடைய அந்த வருத்தத்தையும் விரக்தியையும் நாங்கள் அறிவோம். இந்த புத்தக கண்காட்சிகள் மூலம் பதிப்பாளர்களும் தங்கள் புத்தகங்களை கடைவிரித்து மக்கள் கண் விரித்து பார்ப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்தி தருகிறார். இது ஒரு உரையாடல் நடக்கிற நிகழ்ச்சி. இங்கேதான் பதிப்பாளர்களும் படைப்பாளர்களும் வாசகர்களும் சந்திக்கிறார்கள். அப்படி சந்திக்கிற போது அவர்கள் தங்கள் எண்ணங்களை எல்லாம் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. இது ஒரு இலக்கிய திருவிழா, இது ஒரு வாசிப்பு திருவிழா, இது ஒரு கல்விக்கான திருவிழா என்பதால் தான் புத்தக திருவிழாக்கள் மாவட்டங்கள் தோறும் நடத்தப்படுவது பெருமளவில் வாசகர்களை வாசிக்க வைப்பதற்கான உந்துதலை ஏற்படுத்தும் என்பதோடு இந்த வாசிப்பின் பலனை இங்கு வந்திருக்கிற மாணவர்களும் இளைஞர்களும் இன்னும் பத்து ஆண்டுகள் கழித்து அறுவடை செய்கிற போது அவர்கள் மகிழ்ச்சியிலே மிதப்பார்கள், வாழ்க்கையிலே நிச்சயமாக அடித்த பரிமாணத்தை அடைவார்கள் என்பதையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.